இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் திருப்பாடல் 126ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல் புரிந்துள்ளார், அதனால் நாம் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்று நம் ஆண்டவர் நம் தகப்பன், அனைத்திற்கும் மேலானவர், உயிருள்ள ஜீவன் அனைத்திற்கும் பாதுகாவலர், காக்கும் வல்ல மீட்பர் ஆண்டவர் கிறிஸ்து இயேசு. அவர் நமக்கு அநேக நன்மைகளை செய்திருக்கிறார், செய்தும் வருகிறார். அதற்காக எங்கள எத்தனை பேர் ஆண்டவருக்கு நாங்கள் மனதார நன்றி சொல்லியிருக்கிறோம். அப்படி இல்லாட்டி இந்த நேரத்துல நாங்கள் ஒரு வாய்ப்பாக எடுத்து ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். தகப்பனே, நீர் எங்களுக்கு நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அநேக நன்மை புரிந்திருக்கிறீரப்பா. நாங்கள் நினைப்பதற்கும் மேலாக எங்களுக்கு அற்புதங்களையும் கிருபைகளையும் பொழிந்திருக்கிறீர். அதற்காக மனம் நிறைந்த நன்றி அப்பா. பிரியமானவர்களே, ஆண்டவர் இன்று இந்த வார்த்தையை நமக்கு கொடுத்து ஒன்றை தெரியப்படுத்த விரும்புகிறார். ஆண்டவர் எங்களுடைய வாழ்க்கையில தனிப்பட்ட விதத்திலேயோ அல்லது குடும்பத்திலேயோ அவர் எங்களுக்கு அநேக நற்செயல்களை செய்து கொண்டு வருகிறார். நீங்க ஏதாவது ஒரு காரியத்தை குறித்து விண்ணப்பித்து ஜெபித்து கொண்டிருந்திருக்கலாம். உங்களுடைய ஜெபத்துக்கு அவர் பதில் கொடுத்து காரியங்களை வாய்க்க பண்ணியிருப்பார். இவற்றுக்கு எல்லாம் அடையாளமாக ஆண்டவர் உங்களை மாற்றி இருக்கிறார். அவருடைய கைவன்மையை அனைவரும் தெரிந்திட உங்களையும் என்னையும் இன்று சாட்சியாக அவர் மாற்றியிருக்கிறார். எனவே பிரியமானவர்களே, இன்றைய வார்த்தைக்குரியது போல ஆண்டவர் நமக்கு செய்கிற வல்ல செயல்களை அனைவருக்கும் பகிர்ந்திட, பிறரையும் அம்மகிழ்ச்சியில் ஒன்று சேர்த்திட அவருடைய கருவியாக நாம் மாற முயற்சி செய்வோம். ஆமேன்.